டிசம்பர் 4வது நாள் நிகழ்வுகள். உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம், கடற்படையினர் தினம், இந்தியா, சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம், சர்வதேச வங்கிகள் தினம், சர்வதேச ஒருதலைப்பட்ச வற்புறுத்தல் நடவடிக்கைகளுக்கு எதிரான தினம், சர்வதேச சிறுத்தை தினம், தேசிய குக்கி தினம், தேசிய மைக்ரோவேவ் ஓவன் தினம். ரா. வெங்கட்ராமன், ஆறாவது இந்திய குடியரசுத் தலைவர், பிறந்த தினம் 1910. ஐ. கே. குஜரால், 12வது இந்திய பிரதமர், பிறந்த தினம் 1919. கண்டசாலா, தென்னிந்திய திரைப்பட பின்னணி பாடகர், பிறந்த தினம் 1922. அனுபமா குமார், தமிழக திரைப்பட நடிகை, பிறந்த தினம் 1974. அ. வேங்கடாசலம் பிள்ளை, தமிழக தமிழறிஞர், நினைவு தினம் 1953. ந. பிச்சமூர்த்தி, தமிழக எழுத்தாளர், நினைவு தினம் 1976.